ஸ்ரீ சங்கரா துளிகாட்சி நேர்களே விட்டல பாண்டுரங்க பாண்டுரங்க விட்டல பாண்டுரங்க பாண்டுரங்க ஆமாங்க அந்த பாண்டுரங்கனை சென்னையில தரிசிக்க போறோம் அவனை பத்தி பேசி அவனுடைய பாட்டெல்லாம் கேட்டு ஆனந்த அனுபவத்துல நாம் எல்லாரும் திளைக்க போறோம் எங்க நாரதகான சபால எப்போ ஜூலை இருபத்தி நாலாம் தேதி மாலை நாலு முப்பதுக்கு நீங்க எல்லாரும் உங்க குடும்பத்தினரோடு வரணும் ஏன் தெரியுமா இந்த ஆனந்த அனுபவம் இருக்கே ஒரு அலை மாதிரி ஒரு அடுத்த வருஷம் வரைக்கும் அப்படியே நம்மளுடைய மனசுல இருக்கும் நீங்க எல்லாரும் மறக்காம நாடதகான சபாக்கு இருபத்தி நான்காம் தேதி ஜூலை மாலை நாலு முப்பது மணிக்கு வந்துடுங்க பாண்டரங்கனில் நாம் எல்லாரும் கலந்து அந்த ஆனந்த அனுபவத்தை பெறலாம் அந்த பக்தில நாம் எல்லாரும் திளைக்கலாம் விட்டல பாண்டூரங்க பாண்டூரங்க விட்டல பாண்டூரங்க வியாழக்கிழமை நேரம் மாலை நான்கு முப்பது மணி முதல் இடம் சபா சென்னை இப்பொழுதே உங்கள் டிக்கெட்டுகளை முன்பதிவு செய்யுங்கள் டிக்கெட் அவைலபிள் அட் புக் மை ஷோ மற்றும் நாரத கான சபா சென்னை மேலும் விவரங்களுக்கு நைன் சிக்ஸ் ட்ரிபிள் செவன் சிக்ஸ் ஒன் த்ரீ ஃபைவ் டூ ஹெல்டி பெருங்காயம் மற்றும் லேங்காக் பெருங்காயம் இல்லனா இனி சமையலே இல்ல லேங்க் கிரியேட்டிங்யூ கவர்ட் பாய் லலிதா ஜுவெல்லரி லலிதால வாங்குங்க நிறைய பணம் சேவ் பண்ணுவீங்க கோயம்புத்தூர் ரட் கோயூர் கோபுரம் மஞ்சள் தூள் மற்றும் குங்குமம் பாரம்பரியம் பரிசுத்தம் அசோசியேட் ஸ்பான்சர் பிரில் மேக் லிவிங் பன் கும்பகோணம் ஐயர் காபி பேஷா சாப்பிடுங்க